ஒவ்வொரு நாளும் நம்ம ஒவ்வொரு புதுமையான விஷயங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோங்க. புதுமையான விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். இன்றைக்கி அப்படி என்ன ஒரு புதுமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு அவரைக்காங்க. இது எப்படி இருக்குன்னு மட்டும் நீங்கள் பாருங்கள். இதுதாங்க அவரைக்காய் செடி. இதுதான் விதை போட்டு அதில் இருந்து செடி வளர்ந்து செடியிலேருந்து பூ காய்க்குங்க. பூவில் இருந்து தான் அவரைக்காய் இப்படி வருங்க. பார்க்காதவங்களுக்காக இதை நம்ம காட்டுறேங்க. தெரிஞ்சவங்களுக்கு ஓகேங்க, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. இப்படி தான் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 3 ஏக்கர் தோட்டங்க. 3 ஏக்கர் தோட்டத்தில் ஃபுல்லாக அவரைக்காய் போட்டிருக்காங்க. அந்த அவரைக்கான்றது இப்படி தான் இருக்குங்க. ஃபுல்லாக தெரியுதுங்களா? ஒரே பூவாக தெரியுதுங்களா? வெள்ளை கலர் பூவாக தெரியுதுங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு 10 நாள் தாங்க. 10 நாளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லுமே வந்து காயாக வந்துடுங்க. எல்லாம் அவரைக்காயாக வந்துடும். செடியும் பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெருசு பெருசாக வளருங்க. தெரியுதுங்களா? ஒவ்வொன்றுலையும் பாருங்கள் எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குன்னு பார்த்தீங்களா? இதுதாங்க இயற்கை முறையில் செஞ்சுருக்காங்க. இயற்கை முறையில் செஞ்சு பாருங்கள். இப்போ அப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும். எல்லா பக்கமும் பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். தெரிஞ்சுக்கோங்க, இயற்கையை நீங்களும் பார்த்துக்கோங்க. மாடி தோட்டத்தில் செய்கிறதுக்கு அருமையான ஒரு காய்ன்னா அது அவரைக்காய் தாங்க.